தமிழ் மொழியை கற்கும் முயற்சியில நம்ம அடுத்ததா பார்க்க போறது மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துகள். அதாவது சொல்லுக்கு, மொழினா சொல்லுனா ரெண்டும் ஒன்று தான் சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? மொழிக்கு இறுதியில் வரும் எழுத்துகள், அதாவது சொல்லுக்கு கடைசியில கடைசியில வரும் எழுத்துக்கள் இருக்குது பாருங்க. ஒரு சொல் எடுத்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தமிழ் அப்படிங்கிறது சொல் பாருங்க, இந்த கடைசி எழுத்து இல்ல வருதா? இப்போ மொழிக்குங்கிறது ஒரு சொல், இந்த கடைசி எழுத்து கு, இறுதியில்ங்கிறது ஒரு சொல், இந்த கடைசி எழுத்து இல், வருபவைங்கிறது ஒரு சொல், ஒரு மொழி சொல் எல்லாம் ஒன்று தானே. வை, இந்த மாதிரி எழுத்துக்கள் வருது, கடைசியாக வருது பார்த்தீங்களா? அந்த எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள்ல ஏ ஏ தவிர்த்து மற்ற பதினோரு எழுத்துக்களும் மெய்யோடு சேர்ந்து தனியாக வராது. உயிரெழுத்துக்கள் தனியாக கடைசியாக மொழிக்கு இறுதியில வராது. ஆனால் அளவெடுத்து செய்யுள் எழுதும்போது இலக்கியங்கள்ல ஒரு தன்னுடைய ஓசையிலிருந்து ஒரு சொல் ஒரு எழுத்து அளவெடுக்கும் போது, அதாவது தன்னோட மாத்திரை அளவிலிருந்து நீட்டி ஒலிக்கும் போது சொல்லின் இறுதியில மெய்யெழுத்துகள் வரும். ஆனால் தனியா வராது. ஆனால் மெய்யோட சேர்ந்து உயிர் உயிர் மெய்யோட சேர்ந்து உயிர் மெய் எழுத்தான் சொல்லின் இறுதியில வரும். இது உயிரெழுத்து. தனியா உயிரெழுத்து அளபெடையும் போது மட்டுமே தனியா வரும், மற்றபடி வராது, மற்ற வார்த்தைகளை வராது. ஆனா மெய்யெழுத்தோட சேர்ந்து உயிர் உயிர் மெய் எழுத்தா சொல்லின் இறுதியில வரும், கண்டிப்பா வரும். அந்த பதினோரு உயிரெழுத்துகள், ஏ தவிர்த்த பதினோரு உயிர் எழுத்துக்கள் பாருங்க. எடுத்துக்காட்டு பல, ல, கடைசியா ச சத்தம் என்ன வருது, ஓசை என்ன வருது, அ அப்படின்னு வருது இல்லைங்களா? இல் கூட்டல் அ, இந்த சொல்ல லா வருது பார்த்தீங்களா, கடைசியா வருது. பூங்கா, கா, இக்கு கூட்டல் ஆ, இந்த கடைசியா சத்தம் ஆண் வருது பார்த்தீங்களா? இந்த கடைசி எழுத்து இப்படி. பனி, இன்னு கூட்டல் இ, நீ, நீ, இந்து கூட்டல் ஈ, நீ, கடைசியா வருது பாருங்க. நன்று, இற்று கூட்டல் ஊ, பூ, இப்பு கூட்டல் ஊ, நானே, இன்னு கூட்டல் ஏ, ஏ அப்படிங்கிற கடைசி அந்த கடைசி எழுத்து வருது பார்த்தீங்களா? இது கடைசியும் இதுதான், முதலும் இதுதான், சரிங்களா? இப்போ இந்த நான் ஏகாரம், இந்த ஏகாரம் நானேங்கிறது இடை சொல்லாதான் இறுதியில வரும், மற்ற சொல்லங்கள்ல வராது. அடுத்தது பாருங்க, மலை, லை, இல் கூட்டல் ஐ, மலை, ஐ கடைசியா வருது பாருங்க. ஓ, ஓங்கிற எழுத்து நோ அப்படிங்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் ஓ வரிசையில வர்றது, சொல்லின் இறுதியில வரும். அதுவும் துன்பங்கிற பொருள்ல வரும். பழந்தமிழ் இலக்கியங்கள்ல இந்த நோ எழுத்து கடைசியா வர சொற்கள் இருக்கு. மற்றது இப்போ இல்லை. அதே போல ஓ, ஓ எழுத்து பாருங்க, போ அப்படின்னா இப்பு குடல் ஓ, போ, இது கடைசியாகவும் வரலாம். அடுத்தது பாருங்க, ஔ, ஔங்கிற எழுத்து ரெண்டே ரெண்டு எழுத்து தான் வார்த்தை சொல்லின் இறுதியில் வரும். அது என்னன்னா கௌ, பௌ. அது கௌனா கொள்ளுங்கிற ஒரு தானியத்தை குறிக்குது, பௌனா விடை சொல்ல குறிக்குது. இப்படி இந்த எழுத்துகள் உயிர் எழுத்துக்கள்ல கடைசியா மொழிக்கு இறுதியில வர எழுத்துக்கள் பதினொன்று. அது எப்படி வரும்? உயிர் தனியா வராது. அளபடைங்கும் போது உயிர் தனியா மொழிக்கு இறுதியில வரும். மற்ற மற்றபடி எப்படி வரும்? உயிர் மெய்யோட சேர்ந்து கடைசி எழுத்தா வரும், சொற்களின் கடைசி எழுத்தா வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எழுத்துக்களை பிழை இல்லாம எழுதலாம். பெரும்பாலும் நம்ம இந்த பதினோரு எழுத்துக்கள்ல இந்த இன், ஏ, இந்த ஓ, ஓ இந்த மாதிரி இந்த ஔ இது தவிர்த்து மற்ற எழுத்துக்கள்லாம் பெரும்பாலும் நம்ம எழுதும்போது படிக்கும்போது இந்த எழுத்துக்கள் எல்லாம் கடைசி எழுத்தா வரும். அடுத்து மொழிக்கு, அதாவது சொல்லுக்கு இறுதியில மெய் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள் பார்த்தோம் எந்தெந்த எழுத்துக்கள் வரும்னு. இப்போ மெய் எழுத்துக்கள் எந்தெந்த எழுத்துக்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ மெல்லினம், வல்லினம், மெல்லினம், இடையினம் பிரிச்சிருக்காங்க இல்லைங்களா? அதுல மெல்லின எழுத்துக்கள், இப்போ இந்த எழுத்துக்கள் இஞ்ச், இன், இந்த், இம், இன், இந்த ஐந்து எழுத்துக்களும். இத்தனை எழுத்துக்கள்? ஐந்து. இந்த ஐந்து எழுத்துக்களும், இந்த ஐந்து எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில வரும். எடுத்துக்காட்டு பாருங்க, இஞ்ச், உறிஞ்சு, உறிஞ்சு. இது பெரும்பாலும் வந்து இலக்கியத்துல தான். அதே போல இலக்கியத்துல தான் இந்த ஒரு சொல் ஒரே ஒரு சொல்ல தான் வரும். இது நம்ம இயல்பா எழுதும் பொழுதோ படிக்கும் பொழுதோ பெரும்பாலும் இதெல்லாம் வரதில்லை. நாம செய்யுள் ரொம்ப ஆழமா படிக்கும்போதும் ஆழமா எழுதும் போதுதான் இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, எழுத வேண்டியது இருக்கு. நாம இயல்பா ஆஹ் எழுதும் போதெல்லாம் நமக்கு இந்த இதெல்லாம் வந்து அவ்வளவா தெரியணுங்கிறது இல்லை. ஆனா தெரிஞ்சுக்கோங்க. இஞ்சி வந்து உறிஞ்சு, அதாவது உறிஞ்சுதல் அப்படிங்கிற உறிஞ்சு, உறிஞ்சுதல் அப்படிங்கிற பொருள்ல இந்த இஞ்சு வரும். ஒரே ஒரு சொற்ல இஞ்சு கடைசியா வரும். அடுத்தது இன் முரண், இன்னா கடைசி. இது பெரும்பாலும் நம்ம எழுதும்போது நிறைய வார்த்தைகள் நிறைய சொற்களுக்கு நம்ம இன் கடைசியா வரதை நம்ம பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இந்த இன் இந்து இதுவும் அப்படித்தான், இதுவும் ஒரு தனி ஒரு இதுதான். இந்து பொருந்து வெறிந்து அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகள்ல கடைசியா வரும். அது இலக்கியங்கள்ல வரும். அது என்ன, இதுவும் இந்தும் பெரும்பாலும் நம்ம பயன்படுத்த போறதில்லை, அதனால தெரிஞ்சுக்கோங்க. ம் பெரும்பாலும் நம்ம இந்த இன் இ இர் இல் இவ் இவ்வும் அப்படித்தான் ஒரு தனிப்பட்ட ஒரு சில எழுத்துக்கள்ல சில சொற்கள்ல மட்டும்தான் வரும். இப்போ இஞ்சுனா உறிஞ்ச், இன் முரண் எடுத்துக்காட்டு, இந்து பொருந்து விரிந்து, பொருந்து அப்படின்னா பொருந்துதல் அப்படின்னு, வெறிந்து அப்படிங்கிறது ஒரு சொல். அடுத்தது இம் கழகம் பாருங்க, இம் வருது இல்லைங்களா? இன் வெள்ளையன், இந்த இன் கடைசி எழுத்த வருதா? அடுத்தது இந்த ஐந்து மெல்லின எழுத்துகள் இங்கு தவிர்த்து, இங்கு தவிர்த்து மற்ற ஐந்து மெல்லின எழுத்துகள் மெய்யெழுத்துகள் சொல்லின் இறுதியில் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இடையினை எழுத்துகள் பாருங்க, ஈ ஆறு எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில வரும். இ இர் இல் யு இல் இல் இந்த ஆறு எழுத்துகளும் சொல்லின் இறுதியில் மொழியின் இறுதியில் வரும். பாருங்க, எண்ணெய் ஈ கடைசி எழுத்து ஈ வருதுங்களா? இர் வந்தார், இல் வள்ளல், இல் யு தெவ் அப்படிங்கிற எழுத்தோ இது நான்கு சொற்கள்ல மட்டும்தான் வரும். யு எந்த சொற்கள்ல கடைசியா வரும்னா நாலே நாலு சொற்கள்ல தான் வரும். அது இலக்கியங்கள்ல தெவ் அப்படிங்கிற ஒரு சொல்லும் ஔ யு உ இந்த சொற்கள்ல தான் மட்டும்தான் வரும். மற்றபடி நாம இயல்பா படிக்கும்போது எழுதும்போது இது வரதில்லை. இந்த எழுத்துக்களில் பயன்படுத்தும் போது மட்டும் இந்த யு கடைசியா வரலாம். அடுத்தது இல் தமிழ், இது பெரும்பாலும் நம்ம பால் இந்த மாதிரியெல்லாம் நம்ம எழுதுறோம் இல்லைங்களா? தமிழ் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடியதுதான். அதே மாதிரி இல் குரல், வந்தால், சென்றால், போனால் இப்படின்னு நிறைய சொற்கள் வந்து நம்ம சென்றார்கள் இப்படியெல்லாம் படிக்கிறோம் இல்லைங்களா, எழுதுறோம் இல்லையா? அந்த எழுத்து பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய எழுத்துக்கள். பெரும்பாலும் எந்தெந்த எழுத்துக்கள் இன், இம், இன், இ, இர், இல், இல், இல் இந்த எழுத்துக்கள் நிறைய வார்த்தைகளை நம்ம தமிழ்ல பயன்படுத்தும் போது சொற்கள் அமைக்கும் போது கடைசியா வரும். இந்த இஞ்சும் இந்தும் இவ்வும் ஒரு ஒரே ஒரு இஞ்சு உறிஞ்சுங்கிற வார்த்தைக்கு மட்டும். அடுத்தது இந்து பொருந்து வெறிந்து வார்த்தைகள்ல கடைசியா வரும். யு நான்கு சொற்கள்ல வரும்.
தெவ், யு, ஔ, யு, உ அப்படிங்கிற சொற்களில் வரும். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா மெய்யெழுத்துக்களில் பதினோரு எழுத்துக்களும் உயிர் சொல்லின் இறுதியில் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு எளிமையாக பிழை இல்லாமல் எழுத பழகுங்க. நன்றி. அடுத்த வகுப்பில் நாம் சொல்லின் இறுதியில் வராதவை, முதலில் வராத எழுத்துக்களை நாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.